சின்னதாக மினி லாங் வீடியோ தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்றுக்கு முந்தின நாள் தான் அந்த பூசணிக்காய் குழம்பு வச்சது. இதை அந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கலாம் இந்த வீடியோவை. நான் தான் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகிறது எனக்கு விருப்பம் இல்லை. 5 மினிட்ஸ் 6 மினிட்ஸ்க்குள்ளே மட்டும் இருந்தால் போதும் அப்படின்றதுக்காக தான் அதை சேர்த்து போடாமல் இன்றைக்கி எடுத்து போட்டிருக்கேன் இந்த வீடியோவை. சர்க்கரை பூசணியும் உளுந்தம்பருப்பு குழம்பும் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சர்க்கரை பூசணிக்காய் பச்சடியை வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி தான் எப்போவுமே செய்வேன். இந்த தடவை தான் சரி காரக்குழம்பு மாதிரி வச்சிடலாமேன்னு வச்சுருக்கேன். இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. பாரம்பரியமான காய்கறியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாழைக்காய், பூசணிக்காய், சொரக்காய் இந்த மாதிரி காய்கறியெல்லாம் எனக்கு சாப்பிட்றதுல ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த காய்கறி நான் மார்க்கெட்டில் பார்த்தா கண்டிப்பாக வாங்கிடுவேன். ஒவ்வொரு காய் சாப்பிட்றதுலையும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. அதனால தான் எந்த காயுமே வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். சாப்பிட்ற விஷயத்தில் காய்கறியில் எல்லா காயுமே வாங்கி வச்சுருவேன். அன்றைக்கி வந்து தான் நேற்றுக்கு முந்தின நாள் சர்க்கரை பூசணிக்காய் குழம்பு வச்சு தான் புடலங்காய் கூட்டு வச்சுருந்தேன். பாசிப்பருப்பு போட்டு கூட்டு. காலை டிஃபனுக்கு தேங்காய் சட்னி, தோசை தான் ஊற்ற போகிறேன். கார்த்திகை அன்றைக்கி சமையல் ஃபுல்லாகவே நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். வீடியோ லென்த்தாக போனாலும் பரவாயில்ல, வீடியோ எடுத்து போடணும்னு நினச்சேன். என்னால் எடுக்க முடியல. ஒரே ஆள் எல்லா வேலையும் பார்க்குறப்ப அந்த வீடியோ வேறு எடுத்துக்கிட்டே இருந்தால் வேலை கெட்டு போயிடும் அப்படின்றக்காக தான் நான் வீடியோ எடுக்கலை. கடைசியாக லாஸ்ட்டாக பாயசம் செய்கிறது, வடை போடுறதை மட்டும்தான் அப்போ லைட்டாக வீடியோ எடுத்தேன். இது ஈவினிங் செவ்வாய்க்கிழமை பரணி தீபம் ஏற்றினேன். புது அகல் விளக்கில் 5 தீபம் ஏற்றினேன். முதல் நிலவாசலில் 2 தீபம் போட்டு அதுக்கப்புறம் தான் பரணி தீபம் உள்ளே வந்து நம்ம பூஜை அறையில் ஒரு 5 தீபம் ஏற்றணும். அது மாதிரி ஏற்றி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நைட்டு சாப்பிட எனக்கு வேணான்ட்டான். நைட்டு சாப்பாடு சாப்பிடாம குழந்தைய வந்து தூங்கவே விடக்கூடாது அப்படின்றதுனால தான் என்ன பண்ணேன், அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் ரெடி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவானான்ட்டு இந்த இப்பி ரெடி பண்ணி கொடுத்தேன். இது கொடுக்கவும் அரைமலாமல் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டான். சில நேரம் நைட்டுக்கு சாப்பிட மாட்டேன்னு ஒரே முரண்டு பண்ணுவான், கத்துவான். ஆனாலும் நான் விட மாட்டேன். நைட்டு சாப்பாடு கொடுக்காம பிள்ளைகளை எப்போவுமே தூங்க விடக்கூடாது. அதனால தான் எதையாவது ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த டயத்தில் கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டு தூங்கிருங்க. இது நேற்று திருக்கார்த்திகை அன்னைக்கு சமையல் ஃபுல்லாகவே மொத்தமாக வீடியோ எடுக்கணும் நம்ம செய்கிறதுன்னு நினச்சேன். எடுத்து போடணும்னு ஆசைப்பட்டேன். என்னால் எடுக்க முடியல. அதனால் பாயசம் செஞ்சதையும் வடை போட்டதையும் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அந்த வீடியோ எடுத்தால் எனக்கு கொஞ்சம் வேலை செய்கிறது லேட் ஆகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால தான் அதை செய்யலை. நான் பால் பாயாசம் தான் ரெடி பண்ணேன். அது என்னமோ வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதை வாய்ஸ் கொடுத்து போடுறதுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனமாக இருக்குது. ஏதோ ஒரு பெரிய வேலை மாதிரி இருக்குது. சரி, இருந்தாலும் அப்பப்போ ஒரு சின்ன வீடியோவாக போட்டுக்கலாமே அப்படின்றக்காக தான் அப்பப்போ எடுத்துகிட்டு போடுறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே காய்கறி எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரு 3 பேர் சாப்பிட்றதுக்கு மேலே செய்யலை எக்ஸ்ட்ரா அந்தளவுக்கு செய்யலை, கம்மியாக தான் செஞ்சேன். ஏன்னா முந்தின நாளே செஞ்சுட்டு அடுத்த நாள் அப்படியே சாப்பாடு எல்லாம் சாப்பாடு கூட கம்மியாக வச்சிடலாம், அந்த காய்கறி எல்லாம் மிச்சமாயிடுது, அது வேஸ்ட்டு பண்ண முடியலையே அப்படின்ட்டு அடுத்த நாளும் சாப்பிட்ற மாதிரி இருக்கிறதுனால தான் சரி அப்படி சமைக்க வேணான்னு கம்மியாக ரெடி பண்ணி கரெக்டாக சவுச்சவ் அவியல், உருளைக்கிழங்கு பொரியல், கடலைப்பருப்பு வடை, அப்பளம், பாயாசம் இதான் ரெடி பண்ணி பாயாசம் கரெக்டாக ஒரு அதிகபட்சம் ஒரு 4 டம்ளர் அளவுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. கரெக்டாக இந்த மாதிரி அளவாக என்றைக்குமே நான் சமைச்சதே இல்லை. இந்த தடவை அவ்வளோ கரெக்டாக சமைச்சு முடிச்சிட்டேன் சமையலை. கார்த்திகை விரதம் 2 பேருமே இருந்தோம். சமையலை முடித்து படையல் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நான் மட்டும்தான் சாப்பிட்டேன். அவங்க அப்பா சாப்பிட வரல மதியம். அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் எல்லாமே நைட்டு அப்படியே இருந்துச்சு. திருப்பி அவங்களுக்கும் அதுவே சாப்பிட கொடுத்தாச்சு. இலையில படையலுக்குன்னு வச்சதை எடுத்து காக்காவுக்கும் பாதி வச்சுட்டு வந்துட்டு தான் அதை மீதியை நான் சாப்பிட்டேன். சமையல் இன்னைக்கு இப்படி தான் இருந்துச்சு. பாயாசம் தண்ணியாக ஆயிடுச்சு. கொஞ்சம் ஸ்வீட் வைக்கணுன்றக்காக பாயாசம் வச்சு இப்போ இலைய விட்டு வெளியில் ஓடுற மாதிரி போயிடுச்சு பாயாசம். நெய் தீபம் கண்டிப்பாக 2 நெய் தீபமாவது ஈவினிங் விளக்கு ஏற்றையில ஏற்றணும் புது விளக்குல. அதனால் 2 நெய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டாச்சு ஈவினிங் விளக்கு ஏற்றப்போ. நம்ம கார்த்திகையில் அன்னைக்கு வடகிழக்கு மூலையில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்லுப்பு, பச்சை கற்பூரம் இது எல்லாம் சேர்த்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுருந்தேன். அது வந்து சிவனுக்கு உகந்தது. அந்த மாதிரின்றனால வடகிழக்கு மூலையில் அதையும் வச்சு ஏற்றினேன். கிச்சனில் 2 விளக்கு அன்னபூரணி தாயாருக்குன்னு நினச்சி நம்ம அங்கேயும் 2 விளக்கு ஏற்றினேன். மாடியிலே விளக்கு எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். கீழே விளக்கு வைக்கலான்னு பார்த்தா காற்று ஓவர் அடிச்சிக்கிட்டே இருந்துச்சு, அணைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. கீழே போய் வைக்கலை, மாடியிலே ஃபுல்லாகவே விளக்கு வச்சு நல்லபடியாக எங்கள் வீட்டை திருக்கார்த்திகை கொண்டாடி முடிச்சிட்டோம்.